பிரியமான கர்த்தருடைய பிள்ளைகளே, இந்த நாளிலேயும் கூட ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் உங்களை சந்திப்பதில் நான் மிகுந்த மகிழ்ச்சி அடைகிறேன். இன்றைய தினத்தின் காலையிலே நம்முடைய தியானத்திற்காக சங்கீத புஸ்தகம் முப்பத்தி ஏழாம் அதிகாரம் ஐந்தாம் வசனம், உன் வழியை கர்த்தருக்கு ஒப்புவித்து அவர் மேல் நம்பிக்கையாயிரு, அவரே காரியத்தை வாய்க்க பண்ணுவார். அருமையான தேவனுடைய பிள்ளைகளே, இந்த நாளிலே நாம் இந்த புதிய நாளை நாம் தொடங்க போகிறோம். மனிதனுடைய வாழ்க்கையிலே எடுத்துக்கொண்டோம் என்று சொன்னால் எல்லாவற்றிலேயும் ஒரு அவசரம், எல்லாவற்றிலேயும் ஒரு வேகம். உணவை பார்ப்போம் என்று சொன்னால் துரித உணவகம், பயணத்திலே சூப்பர் ஃபாஸ்ட், இப்படி எல்லாவற்றிலேயும் நாம் தான் முந்திக் கொண்டு செயல்படுகிறோமே தவிர நாம் அதிலே மற்ற எந்த ஒரு காரியத்தையும் உள்ளே நுழைப்பதில்லை. ஆனால் அதிலே ஜெயம் பெறுகிறோமா என்று பார்த்தால் அதுவும் இல்லை. நம்முடைய முயற்சியெல்லாம் முடிவிலே வீணான ஒரு சூழ்நிலையில் தான் நாம் போய் சென்று கொண்டிருக்கிறோம். நம்முடைய முயற்சிகள் எல்லாமே கடைசியில் சூனியத்தில் வந்து பூஜ்ஜியம் என்ற ஒரு நிலையில் வந்துதான் இருக்கிறது. ஆனால் இங்கு வசனம் சொல்லுகிறது, உன் வழிகளை கர்த்தருக்கு ஒப்புவித்து அவர் மேல் நம்பிக்கையாயிரு, அவரே காரியங்களை வாய்க்க பண்ணுவார். அருமையான தேவனுடைய பிள்ளையே, இந்த நாளிலே ஒரு தீர்மானம் நாம் எடுப்போமாக. நம்முடைய வழிகளை நாம் கர்த்தருக்கு ஒப்புவிப்போம். அவர் மேல் நாம் நம்பிக்கையாயிருப்போம். நம்முடைய காரியங்களை அவரிடத்தில் சொல்லுவோம். அவரே காரியங்களை வாய்க்க பண்ணுவார். ஆம், அருமையான ஆண்டவர் சொல்லுகிறார். ஏசாயா தீர்க்க தரிசன புஸ்தகம் நாற்பத்தி ஐந்தாம் அதிகாரம் பதினோராம் வசனத்திலே சொல்லியிருக்கிறது, இஸ்ரவேலின் பரிசுத்தரும் அவனை உருவாக்கினவருமாகிய கர்த்தர் சொல்லுகிறதாவது, வரும் காரியங்களை என்னிடத்தில் கேளுங்கள், என் பிள்ளைகளை குறித்தும் என் கரங்களின் கிரியைகளை குறித்தும் எனக்கு கட்டளையிடுங்கள் என்று சொல்லுகிறார். அருமையான தேவனுடைய பிள்ளையே, நாம் நம்முடைய வழிகளை கர்த்தருக்கு ஒப்புவித்து அவர் நமக்கு செயல்படும்படியாக நம்முடைய வருங்காலங்களை குறித்தும் நம்முடைய பிள்ளைகளின் காரியங்களை குறித்தும் நாம் பரிதாபப்படாமல், நாம் பிரயாசப்படாமல், நாம் அவருடைய கரத்தில் ஒப்பு கொடுத்து அவருக்கு நாம் கட்டளையிட வேண்டும் என்று அவர் விரும்புகிறார். ஆம், நாம் அவருக்கு ஒப்புவித்து அவருடைய கரத்திலே நாம் கொடுத்து அவருக்கு நாம் கட்டளையிடுவோம் என்று சொன்னால் அவர் நம்முடைய எல்லா காரியங்களையும் நேர்த்தியாக செய்து முடிக்க வல்லவராக இருக்கிறார். அருமையான தேவனுடைய பிள்ளையே, இந்த நாளில் உன்னுடைய காரியம் எதுவாக இருக்கலாம், உன்னுடைய பிரயாசங்கள் எதுவாகவும் இருக்கலாம், அவற்றை நாம் கர்த்தரிடத்திலே ஒப்புவிப்போம், கர்த்தருடைய சமூகத்திலே வைப்போம். நாம் ஒரு பிரயாணப்பட்டு போகிறோமா? ஆண்டவரே, இப்படி ஒரு பிரயாணத்துக்கு நான் செல்லுகிறேன், என் பிரயாணத்தை நீங்கள் வாய்க்க பண்ணுங்க ஆண்டவரே என்று அவருடைய கரத்தில் அந்த பிரயாணத்தை சமர்ப்பிப்போம். ஒருவேளை நாம் ஒரு சில வேலைகளை செய்ய போகிறோம் என்று சொன்னால், அந்த வேலைகளை, ஆண்டவரே இந்த வேலைகளை நான் செய்ய போகிறேன், இதுக்கேற்ற கிருபையையும் இதுக்கேற்ற ஞானத்தையும் இதுக்கேற்ற பலனையும் எனக்கு தாரும் என்று சொல்லி அவருடைய சமூகத்தில் நாம் அதை வைப்போம். அவரே காரியங்களை வாய்க்க பண்ணுகிறவர். ஆம், இந்த நாளில் நாம் நம்முடைய எல்லா காரியங்களையும் அவர் மேல் நம்பிக்கை வைத்து அவரிடத்தில் ஒப்புவிப்போம். அவரே நமக்கு எல்லா காரியங்களையும் நிறைவேற்ற வல்லவராக இருக்கிறார். கர்த்தர் நம்மை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.